أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال أيضا: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹுடைய வார்த்தை என்றும், வழிகாட்டுதலில் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல், காரியங்களில் மிக மிக கெட்டது மார்க்கத்தில் புதிதாக ஏற்படுத்தப்பட்டவை, மார்க்கத்தில் புதிதாக ஏற்படுத்தப்பட்ட ஒவ்வொன்றும் பித்அத்துகள், ஒவ்வொரு பித்அத்தும் வழிகேடுகள், வழிகேடுகள் அனைத்தும் நரகில் கொண்டு போய் சேர்க்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மனித சமூகத்தை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்ததை இந்த தருணத்தில் நினைவுபடுத்த நானும் கடமைப்பட்டிருக்கின்றேன். அன்பிற்கினிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, சென்ற வாரத்திற்கு முந்தைய வாரம் மறுமையில் விசாரணைக்கு முன்பாக தண்டனை வழங்கப்படக்கூடிய குற்றங்கள் என்ற தலைப்பின் கீழ் சில செய்திகளை நாம் அறிந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக அந்த வாரத்தில் யாரெல்லாம் இந்த உலகத்திலே ஜக்காத்துக்குரிய அந்த தொகையை ஏழைகளுடைய ஹக்கை நிறைவேற்றவில்லையோ அவர்களுக்கு அதற்கான தண்டனைகள் விசாரணைக்கு முன்பே வழங்கப்படும். அந்த தண்டனையின் அளவு காலம் 50,000 வருடங்கள் வரை நீடிக்கும் என்ற தகவலை கூறினோம். அதுபோன்று யாரெல்லாம் இந்த உலகத்திலே பெருமை அடிக்கின்றார்களோ அவர்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறுமையிலே ஒன்று கூட்டுவான். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், யுஹ்ஷருல் முத்தகப்பிரூன யௌமல் கியாமah அம்சால தர்ரி ஃபீ சுவரிர் ரிஜாலி யக்ஷாஹுமுத் துல்லு மின் குல்லி மகானின். இந்த உலகத்திலே ஆட்சி அதிகாரத்தை கொண்டு, பணபலத்தை கொண்டு, படைபலத்தை கொண்டு, கல்வியை கொண்டு, தங்களிடத்தில் எது இருக்கின்றதோ அதை கொண்டு யாரெல்லாம் இந்த உலகத்திலே பெருமை அடிக்கின்றார்களோ, கர்வமாக நடக்கின்றார்களோ, ஆணவத்தோடு நடக்கின்றார்களோ அவர்கள் அனைவரையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறுமையிலே ஒன்று கூட்டுவார். ஒன்று கூட்டி யுசாகூன இலா சிஜினி ஜஹன்னம, யுசாகூன இலா சிஜினின் ஃபீ ஜஹன்னம யுசம்மா பூலுஸ தஅலூஹுமுன் நாருல் அன்யார் யுஸ்கௌன மின் உசாரத்தி அஹ்லின் நார் தீனத்துல் ஹிபால். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கின்றார்கள், பெருமை அடித்தவர்கள் எல்லாம் ஒன்று கூட்டப்பட்டு அவர்கள் ஒரு எறும்பின் அளவுக்கு உருமாற்றம் செய்யப்படுவார்கள். அப்படி உருமாற்றம் செய்யப்பட்டு பாவிகளுக்கென்று அல்லாஹு தஆலா மறுமையில் வைத்திருக்கக்கூடிய அந்த சிறைச்சாலையிலே இழுத்து வரப்படுவார்கள். பாவிகளுக்கான சிறைச்சாலையில் பெருமை அடித்தவர்கள் இழுத்து வரப்படுவார்கள். அவர்களின் மீது நரகத்தின் தண்ணீர் ஊற்றப்படும். நரகத்தினுடைய தண்ணீர் அவர்களின் மீது ஊற்றப்படும். நரகவாசிகளுடைய சீழ் சலம் அவர்களின் மீது ஊற்றப்படும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். இது பெருமை அடிக்கக்கூடியவர்களுக்கான தண்டனை என்பதை பார்க்கின்றோம். எனவேதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த விதத்திலும் ஒரு மனிதனிடத்திலே பெருமை வந்துவிடக் கூடாது என்பதில் கண்ணும் கருத்துமாக இருந்திருக்கிறார்கள். ஒரு செய்தியை பாருங்க, அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்கின்றார்கள், சில பெயர்கள் இருக்கின்றதே, அந்த பெயர்களை அல்லாஹ் விரும்புவதில்லை. அந்த பெயர்களை மனிதர்கள் சூட்டிக் கொள்ளக்கூடாது. உதாரணமாக பி மலிக்கில் அம்லாக், சஹீஹுல் புகாரில 6206வது செய்தியாக இடம்பெறுகிறது. அரசனுக்கெல்லாம் அரசன் என்று ஒருவன் என்ன செய்யக்கூடாது, பெயர் சூட்டக்கூடாது. இன்றைக்கு மக்கள் பெயர் வைக்கிறாங்க, அர்த்தமுள்ள பெயர்களாக வைப்பதில்லை, நபிமார்களுடைய பெயர்களை வைப்பதில்லை, சஹாபாக்களுடைய பெயர்களை வைப்பதில்லை, அல்லாஹ்வுக்கு விருப்பமான பெயர்களாக இருக்கின்ற அப்துல்லா, அப்துல் ரஹ்மான் போன்ற பெயர்களை வைப்பதில்லை. பெற்றோர்களுடைய தாயினுடைய முதல் எழுத்தும் தந்தையினுடைய கடைசி எழுத்தும், இதற்கு மத்தியில் ஆங்கிலத்தினுடைய எழுத்துக்கள் ஏதாவது ஒன்றை போட்டு அர்த்தமற்ற பெயர்களை வைக்கின்றார்கள். மனிதர்களால் எளிமையாக கூப்பிட முடியாத பெயர்களை வைக்கின்றார்கள். அந்த பெயர்களுக்கு டிக்ஷனரியில எங்க தேடினாலும் அர்த்தம் கிடைக்காது. அந்த மாதிரியான பெயர்களை வைத்துவிட்டு அர்த்தத்தை கேட்பது, இப்படி எல்லாம் என்ன செய்யறோம், பார்க்கிறோம். சில பெயர்கள், இந்த பெயர் ரொம்ப முக்கியமான விஷயம். பெயர் என்பது ஒரு மனிதனுடைய அடையாளம், அவனுடைய சமூகத்திலே அவனுக்கு ஒரு அங்கீகாரத்தை பெற்று தரக்கூடிய ஒரு விஷயம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, மறுமையில் அல்லாஹ் தஆலா இன்னாருடைய மகன் இன்னாரே என்றுதான் அழைப்பான். அப்ப பெயர் என்பது ஒரு மனிதனுடைய முக்கியமான அடையாளம். அப்ப அழகான பெயராக, நல்ல அர்த்தமுள்ள பெயராக, மனிதர்கள் அழைப்பதற்கு இலகுவான பெயர்களாக வைக்க வேண்டும். பாருங்க, அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்றாங்க, அரசனுக்கெல்லாம் அரசன் என்று பெயர் வைக்க கூடாது. அதுபோன்று ஷாஹின் ஷாஹ் என்று பெயர் வைக்க கூடாது. ஷாஹ் அல் ஹமீத், ஷாஹுல் ஹமீத் என்று பெயர் வைக்க கூடாது. இது பெயர் சம்பந்தமான தனி சப்ஜெக்ட். அப்ப அல்லாஹுடைய தூதர் அவர்கள் இந்த ஹதீஸ்ல சொல்றாங்க, அரசனுக்கெல்லாம் அரசன். ஏனென்றால் அந்த பெயரில் கூட ஒருவனுக்கு பெருமை வந்து விடக்கூடாது, பெயரில் கூட ஒருவனுக்கு பெருமை வந்து விடக்கூடாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸின் மூலமாக இதை நாம் விளங்குகின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, லா யதுகுலுல் ஜன்னத மன் கான ஃபீ கல்பிஹி மிஸ்கால தர்ரத்தின். யாருடைய உள்ளத்திலே கடுகளவு அணுகளவு பெருமை இருக்கின்றதோ, மின் கிபிரின், அந்த மனிதன் சொர்க்கத்திலே நுழைய மாட்டான். லா யதுகுலுல் ஜன்னத மன் கான ஃபீ கல்பிஹி மிஸ்கால தர்ரத்தின் மின் கிபிரின், அவன் சொர்க்கத்திலே நுழைய மாட்டான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கின்றார். ஒரு மனிதர் கேட்கிறாங்க, இன்னர் ரஜுல யுஹிப்பு அன் யகூன தௌபுஹு ஹஸனா வ நஅலுஹு ஹஸனத்தன். ஒரு மனிதன் தன்னுடைய ஆடை அழகாக இருக்க வேண்டும், தன்னுடைய காலணிகள் அழகாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றான். அழகான ஆடை அணிகின்றான், அழகான காலணிகளை அணிகின்றான். இது பெருமையா ஆகுமா? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இன்னல்லாஹ ஜமீலுன் யுஹிப்புல் ஜமால. அல்லாஹ் அழகானவன், அவன் அழகையே விரும்புகின்றான். பெருமை என்பது என்ன தெரியுமா? அல் கிப்ரு பத்தருல் ஹக் வ கம்துன் நாஸ். பத்தருல் ஹக், சத்தியத்தை ஏற்க மறுப்பதும். இன்னைக்கு நிறைய மக்கள் இருக்கிறாங்க, குர்ஆனும் சுன்னாவும் இதைத்தான் சொல்லுகின்றது, குர்ஆனும் சுன்னாவின் மூலமாக இதுதான் நாடப்படுகின்றது என்று சத்தியத்தை சொல்லும் போது அதை ஏற்க மறுப்பது, இதுதான் பெருமை. பத்தருல் ஹக் வ கம்துன் நாஸ். தனக்கு மட்டும்தான் எல்லாமே தெரியும், தன்னை விட அறிவாளிகள் யாருமே இல்லை என்று மக்களை மடையர்களாக நினைப்பது, இதுதான் பெருமை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்றாங்க, சொல்கின்றார்கள். அப்ப இப்படி யாரெல்லாம் பெருமை அடிக்கின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹு தஆலா மறுமையில விசாரணை செய்யப்படுவதற்கு முன்பாகவே அதற்குரிய தண்டனையை கொடுப்பான் என்கிறதை பார்க்கின்றோம். அதுபோன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், அமானிதத்திலே மோசடி செய்வது, அமானிதத்திலே மோசடி செய்வது. அல்லாஹு தஆலா இதா ஜமஅ அல்லாஹுல் அவ்வலீன வல் ஆகிரீன், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிலிருந்து இறுதி வரை மறுமை நாள் வரை யாரெல்லாம் வருகின்றார்களோ எல்லோரையும் அல்லாஹு தஆலா மறுமை நாள என்ன செய்வான், ஒன்று கூட்டுவான். ருஃபிஅ லிகுல்லி காதிரின் லிவாஉன் யௌமல் கியாமah. யாரெல்லாம் இந்த உலகத்திலே மோசடி செய்தார்களோ அவர்களுடைய கரங்களிலே கொடிகள் கொடுக்கப்படும். இன்றைக்கு அமைப்பின் பெயரால், இயக்கத்தின் பெயரால், கட்சிகளின் பெயரால் கொடிகள் இருக்குதா இல்லையா? இந்த மாதிரி மறுமையிலே மோசடி செய்தவர்களுடைய ஒவ்வொருவருடைய கரங்களிலும் கொடிகள் கொடுக்கப்படும். ஹாதிஹி கத்ரத்துன் ஃபுலான் இப்னு ஃபுலான், இன்னாருடைய மகன் இன்னார், இவன் மோசடிக்காரன் என்று மறுமையிலே மக்களுக்கு முன்னிலையிலே அடையாளப்படுத்தப்படும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற செய்தி சஹீஹ் முஸ்லிம்ல 1735வது செய்தியாக இடம்பெறுவதை என்ன செய்கின்றோம், பார்க்கின்றோம். லிகுல்லி காதிரின் லிவாஉன் யௌமல் கியாமah யுர்ஃபஉ லஹு பிகத்ரி கத்ரிஹி. ஒவ்வொருவருடைய மோசடிக்காரனுடைய கையிலும் கொடிகள் கொடுக்கப்படும். அந்த மோசடியின் அளவுக்கு, ஒருவன் எந்த அளவுக்கு மோசடி செய்தானோ அந்த அளவுக்கு அந்த கொடியினுடைய நீளம் அதிகரிக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அலா அறிந்து கொள்ளுங்கள், வலா காதிர அஅலமு கத்ரன், மோசடியிலேயே மிகப்பெரிய மோசடி என்ன தெரியுமா? மோசடியிலேயே மிகப்பெரிய மோசடி என்ன அப்படின்னா, மின் அமீரி ஆம்மத்தின், பொதுமக்களுக்கு ஒருவன் தலைவனாக இருந்து பொதுமக்களுடைய விஷயத்திலே மோசடி செய்கின்றானா இல்லையா, அதுதான் மோசடியிலேயே மிகப்பெரிய மோசடி என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி செய்தி சஹீஹ் முஸ்லிம்ல 1738வது செய்தியாக இடம்பெறுவதை பார்க்கின்றோம். அப்ப பொதுமக்களுக்கு தலைமை பொறுப்பை ஏற்று மோசடி செய்தவனை விட மிகப்பெரிய மோசடிக்காரன் வேறு யாரும் இருக்க முடியாது என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்கின்றார்கள். இந்த ஹதீஸை உங்களுக்கு விளக்குவதற்கு தேவையில்லை. இன்றைக்கு பொதுமக்களுக்கு தலைவராக அமர்ந்து கொண்டு, பொறுப்பிலே அமர்ந்து கொண்டு மக்களுடைய வரிப்பணத்தை மோசடி செய்வது, மக்களுடைய வரிப்பணத்திலே வீண்விரயம் செய்வது என்று ஆட்சியாளர்கள் செய்கின்ற காட்சிகளை எல்லாம் அன்றாடம் நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இவர்களெல்லாம் மறுமையிலே மோசடிக்காரர்கள். இந்த உலகத்தில் யாரை வேண்டுமானாலும் ஏமாற்றலாம். ஆட்சி, அதிகாரம், பணபலம், படைபலம் இவற்றின் மூலம் யாரை வேண்டுமானாலும் ஏமாற்றலாம். ஆனால் மறுமையிலே யாரும் தப்பிக்க முடியாது. ஒவ்வொரு மோசடிக்காரர்களுடைய கையிலும் கொடிகள் வழங்கப்பட்டு சமூகத்திலே அடையாளப்படுத்தப்பட்டு கேவலப்படுத்தப்படுவார்கள் என்பதை என்ன செய்கின்றோம், பார்க்கின்றோம். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இன்றைக்கு எந்த அளவுக்கு மோசடி என்பது மாறிவிட்டது என்றால், எல்லா மக்களும் எல்லா அமைப்புகளின் மீதும் இயக்கங்களின் மீதும் நம்பிக்கை இழந்து விட்டார்கள். யாரையும் நம்ப முடியவில்லை. யாரையும் நம்பி ஒரு பொது காரியத்திற்காக, ஒரு உதவிக்காக பணத்தை கொடுக்க முடியவில்லை. அந்த அளவுக்கு மக்கள் நம்பிக்கை இழந்திருப்பதை என்ன செய்கின்றோம், பார்க்கின்றோம். எப்படியெல்லாம் என்ன செய்யறாங்க, மோசடி செய்யறாங்க. பைத்துல் மாலிலே மோசடி செய்கின்றார்கள், வக்ஃபு சொத்துக்களிலே மோசடி செய்கின்றார்கள், பள்ளிவாசல் கட்டுவதிலே மோசடி செய்கின்றார்கள், அதுபோன்று குர்பானியிலே மோசடி செய்கின்றார்கள். குர்பானியிலே செய்கின்ற மோசடிகளை பக்கம் பக்கமாக எழுதுகின்றார்கள். இந்த கூட்டு குர்பானியில பல்வேறு விதமான மோசடிகள் நடைபெறுகிறது என்று பக்கம் பக்கமாக எழுதுறாங்க. ஒரு மாடு அது எந்த தொகையோ, ஏன்னா ஒவ்வொரு மாட்டிற்கும் ஒவ்வொரு விதமான வித்தியாசங்கள் இருக்கின்றது. ஆனால் எல்லோரிடமிருந்தும் ஒரே தொகைதான் வசூலிக்கப்படுகிறது. அது முறையாக விநியோகிக்கப்படுவதில்லை, ஏழைகளை கொண்டு சென்றடைவதில்லை, அதுல மோசடி செய்யறாங்க. அதை ஒரு வியாபாரமாக மாற்றிக்கொள்கின்றார்கள். இப்படியான புகார்கள், இப்படியான குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து வருவதை பார்க்கின்றோம். அதுபோன்று ஜக்காத்துல் ஃபித்ரிலே, ஏழைகளுக்கு கொடுக்கக்கூடிய ஜக்காத்துல் ஃபித்ரிலே மோசடி செய்கின்றார்கள். இப்படி பொதுமக்களுடைய பணம் மோசடி செய்யப்படுகிறது. ரமலானில நோன்பு கஞ்சிக்காக வசூலிக்கப்படுகின்ற பணம், அதிலே மோசடி நடைபெறுகிறது. இப்படி எங்கு பார்த்தாலும் மோசடி. இந்த மோசடிக்காரர்கள் மறுமையிலே கொண்டு வரப்பட்டு அவர்கள் மக்களுக்கு மத்தியில, ஏன்னா இந்த உலகத்துல தவறான முறையிலே கணக்கு சமர்ப்பிக்கலாம், தவறான முறையிலே கணக்கு காட்டலாம், மக்களை ஏமாற்றலாம், நிர்வாகிகளை ஏமாற்றலாம், தொண்டர்களை ஏமாற்றலாம். மறுமையில் யாரையும் ஏமாற்ற முடியாது, யாரையும் ஏமாற்ற முடியாது. அல்லாஹு தஆலா மறுமையில இவனெல்லாம் இந்த உலகத்துல மோசடி செய்தவன் என்று சமூகத்துக்கு மறுமையில, அதாவது ஒரு குறிப்பிட்ட ஏரியா அல்ல, ஒரு குறிப்பிட்ட ஊர் அல்ல, ஒரு குறிப்பிட்ட நாடு அல்ல, உலகம் முழுவதும் உள்ள அந்த மக்கள் எல்லோரும், அதாவது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிலிருந்து இறுதி நாள் வரை வருகின்ற எல்லா மக்களுக்கு மத்தியிலும் அவன் கேவலப்படுத்தப்படுவான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் தஆலா சொல்றான், வமா கான லிநபியின் அன் யகுல்ல வமன் யகுலுல் யஅதி பிமா கல்ல யௌமல் கியாமah. எந்த ஒரு நபிக்கும் மோசடி செய்வது அனுமதிக்கப்பட்டதல்ல. யாராவது மோசடி செய்தால் அவர் மோசடி செய்ததை இறுதி நாளே அவர் கொண்டு வருவார். சும்ம துவஃபா குல்லு நஃப்ஸின் மா கஸபத் வஹும் லா யுஸ்லமூன். பிறகு ஒவ்வொரு ஆத்மாவும் அது சம்பாதித்ததற்குரிய கூலி முறையாக முழுமையாக வழங்கப்படும், யாரும் அநீதம் இழைக்கப்பட மாட்டார்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அதுபோன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, இந்த மோசடி எந்த அளவுக்கு அப்படின்னா அல்லாஹு தஆலா திருமறை குர்ஆன்ல சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, லா தகூனுல்லாஹ வர் ரசூல, அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் என்ன செய்யாதீர்கள், மோசடி செய்யாதீர்கள். வ தகூனு அமானாத்திக்கும், உங்களிடத்திலே உள்ள அமானிதமாக கொடுக்கப்பட்டவற்றிற்கும் மோசடி செய்யாதீர்கள் என்று அல்லாஹு தஆலா திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். அதுபோன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த பிரார்த்தனைகளில் ஒரு பிரார்த்தனையை பார்க்கிறோம். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் கியானா, மோசடி செய்வதை விட்டும் இறைவா உன்னிடத்திலே நான் பாதுகாப்பு தேடுகின்றேன். சில பொது காரியங்களுக்கான செல்வங்கள் நம்மிடத்திலே வரும்போது தமிழிலே ஒரு பழமொழி சொல்லுவார்கள், தேன் கூட்டிலே கையை விட்டவன் அதை நக்கித்தான் ஆக வேண்டும் என்று. அந்த மாதிரி பொது காரியங்களுக்கான செல்வங்கள் பணங்கள் வரும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ரொம்ப எச்சரிக்கையாக பேணுதலாக அல்லாஹ்விடத்திலே நாம் பதில் சொல்லி ஆக வேண்டும். எந்த விதமான மோசடியும் செய்துவிடக் கூடாது என்ற அந்த பேணுதலோடு இருக்க வேண்டும். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் கியானா, இறைவா மோசடி செய்வதை விட்டும் உன்னிடத்திலே நான் பாதுகாப்பு தேடுகிறேன். மோசடி செய்தால் அதனால் ஏற்படுகின்ற விளைவுகள் என்ன? மறுமையில் கேவலப்படுத்தப்படுவான். இன்னல்லாஹ லா யுஹிப்புல் காயினீன், மோசடி செய்பவர்களை அல்லாஹ் தஆலா நேசிக்க மாட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆயத்துல் முனாஃபிக் ஸலாசுன், முனாஃபிக்குகளுடைய பண்புகள் மூன்று பண்புகள். இதா ஹத்தஸ கதிப, பேசினால் பொய் பேசுவான்.
வஇதா வஅத அக்லஃப, அவன் வாக்களித்தால் மாறு செய்வான். வஇதா துமின கான, நம்பினால் மோசடி செய்வான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் முனாஃபிக்கினுடைய பண்பாக சொல்கின்றார்கள். அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆன்ல சொல்றான், வ அன்னல்லாஹ லா யஹ்தி கைதல் காயினீன், சூழ்ச்சி செய்கின்ற ஒவ்வொரு மோசடிக்காரர்களுக்கும் அல்லாஹு தஆலா நேர்வழி காட்ட மாட்டான். அல்லாஹ்வுடைய நேர்வழி அது தடுக்கப்பட்டு விடும். அப்ப மோசடியிலேயே மிகப்பெரிய மோசடி அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் மோசடி செய்வது, மார்க்கத்திலே மோசடி செய்வது. இன்னைக்கு மார்க்கத்திலே மோசடி செய்கின்றார்கள். இருப்பவற்றை இல்லை என்று மறுப்பது, இல்லாதவற்றை இருப்பதாக சொல்வது, இதுவும் மார்க்கத்திலே செய்கின்ற மோசடி. அப்ப இப்படிப்பட்ட மோசடியாளர்கள் மறுமையிலே கேவலப்படுத்தப்படுவார்கள், அடையாளப்படுத்தப்படுவார்கள் என்ற செய்தியை என்ன செய்கின்றோம், பார்க்கின்றோம். அதுபோன்று கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மறுமையிலே ஒரு மனிதன், அதாவது பூமியிலே அவன் புதையுண்டு போவான். எந்த அளவுக்கு அப்படின்னா, யாரெல்லாம் அடுத்தவர்களுடைய பூமியை அபகரிக்கின்றார்களோ, அநியாயமாக அபகரிக்கின்றார்களோ, பூமியினுடைய அந்த எல்லை கல்லை மாற்றி நடுகின்றார்களோ, மறுமையிலே இவர்கள் கடுமையாக தண்டிக்கப்படுவார்கள். பூமியிலே அல்லாஹு தஆலா இவர்களை புதையுண்டு செய்வான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, எந்தெந்த பாவங்களெல்லாம் விசாரணைக்கு முன்பே அது அதற்கான தண்டனைகளை அல்லாஹ் வழங்குவான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்தார்களோ, அந்த பாவங்களிலிருந்து விலகி இருக்கக்கூடியவர்களாக, பேணுதலான வாழ்க்கையை வாழக்கூடியவர்களாக அல்லாஹு தஆலா உங்களையும் என்னையும் ஆக்கியல்வானாக என்று கூறி நிறைவு செய்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஹதானா லிஹாதா வமா குன்னா லினஹ்ததிய லௌலா அன் ஹதானா அல்லாஹ். அன்பிற்கினிய சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹுது அன்னி மனாசிக்கக்கும், ஹஜ்ஜினுடைய கிரிகைகளை என்னிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, நம்முடைய வணக்க வழிபாடு எப்போது அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்படும் என்று சொன்னால், அல் இஹ்லாசு லில்லாஹ், அல்லாஹ்வுக்காக அந்த வணக்க வழிபாட்டை நிறைவேற்ற வேண்டும். இத்திபாஉர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த அடிப்படையில் அந்த வணக்க வழிபாட்டை நிறைவேற்ற வேண்டும். பில் இல்ம், கல்வி அறிவோடு அந்த வணக்க வழிபாட்டை செய்ய வேண்டும்.
இன்றைக்கு நிறைய மக்கள் வணக்க வழிபாடுகளை பிற மதங்களில் உள்ள மக்கள் எப்படி சடங்காக சம்பிரதாயமாக செய்கின்றார்களோ அதுபோன்றுதான் முஸ்லிம் சமூகத்திலே அதிகமானவர்கள், அது ஹஜ் மட்டுமல்ல, தொழுகையாக இருந்தாலும் நோன்பாக இருந்தாலும் ஜக்காத்தாக இருந்தாலும் ஹஜ்ஜாக இருந்தாலும் எந்த ஒரு வணக்க வழிபாடாக உம்ராவாக இருந்தாலும் அதை ஒரு சடங்காக சம்பிரதாயமாக செய்கிறாங்க. அந்த வணக்க வழிபாட்டிலே எப்போது உயிரோட்டம் பெறும் என்று சொன்னால், அந்த வணக்க வழிபாட்டை நாம் செய்யும் போது எப்போது அதிலே நாம் இன்பம் காண்போம் என்று சொன்னால், அந்த வணக்க வழிபாட்டில் ஒன்றர கலந்து இன்பத்தோடு ஆசையோடு ஆர்வத்தோடு மறுமையிலே அல்லாஹு தாலா இதற்கு முழுமையான பிரதிபலனை தருவான், இந்த இபாதத்தின் மூலமாக எனது பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும், இந்த இபாதத்தின் மூலமாக எனக்கு சொர்க்கம் கிடைக்க வேண்டும் என்ற அந்த உணர்வு எப்போது ஒரு மனிதனுக்கு ஏற்படும் என்று சொன்னால், அந்த இபாதத்தை கல்வியோடு இல்மோடு செய்யும் போதுதான் அந்த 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 எண்ணம் நமக்கு ஏற்படும். நிறைய மக்கள் என்ன செய்யறதில்லை, பல விளம்பரங்களை செய்கின்றோம். ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடியவர்கள் அதிகமானவர்கள் இருக்கிறாங்க. ஆனால் வகுப்பிற்கு வரக்கூடியவர்கள் என்றால் மிக மிக குறைவானவர்களாகத்தான் இருக்கின்றார்கள். சில மக்கள் வர முடியாத காரணத்தினால் அல்லது வெகு தூரத்தில் இருக்கின்ற காரணத்தினால் ஜூம் போன்ற அந்த ஆப் மூலமாக கலந்து கொள்கின்றார்கள். ஆனால் நேரடியாக கலந்து கொள்வதில் நிறைய நன்மைகள் இருக்கின்றது. சில நேரங்களில் இன்டர்நெட் கட்டாகி விடலாம், அந்த வகுப்பை மீண்டும் கேட்பதற்கு வாய்ப்பில்லாமல் ஆகிவிடலாம். அதனால நிறைய மக்கள் என்ன செய்யறாங்க, இதுல அலட்சியமாக இருக்கிறாங்க. சில வழிகாட்டுதல்கள், சில புத்தகங்களை தானாக படித்துக் கொண்டு அது நமக்கு போதுமானது என்று கருதுகின்றார்கள். இது மிகவும் தவறு. கண்டிப்பாக ஒரு ஆசிரியருடைய வழிகாட்டுதலோடு தான் அந்த இபாதத்துகளை நாம் நிறைவேற்ற வேண்டும். என்னதான் நாம் அதிகமாக படித்திருந்தாலும் நிறைய சந்தேகங்கள் மக்களுக்கு இருக்கின்றது. அந்த இபாதத்தை செய்யும் போது சில மக்களுக்கு சந்தேகம் ஏற்படுது, எப்படி நாம செய்யற இபாதத்து சரியா தவறா, இது உண்மையிலேயே இப்படித்தான் இதை செய்ய வேண்டுமா? அந்த சந்தேகம் எப்போது ஏற்படும் என்று சொன்னால், சரியான முறையில் அவர்கள் படிக்காத காரணத்தினால். ஜும்மாவின் இரண்டாவது உரையை நிறைவு செய்கின்றேன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.